Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பண்ணையிலிருந்து நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி ரெண்டு தரமான சென மாடு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த ஃபர்ஸ்ட் மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்தில் ஆறு பல் முடிஞ்சு கடை முளப்பிள்ளைங்க. நல்லா ஒரு ஜெர்சியில் நல்லா ஒரு பெருவெட்டு மாடுங்க. நல்லா வயிறு கணம், கையால் ஊக்கம். மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை முதுகு மாடுங்க. நல்லா மடி அமைப்பு பார்த்திங்கன்னா ரெட்டை வரி மடி அமைப்புங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதினாறு டு பதினேழு லிட்ரு கறவை தரக்கூடிய, ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்ரு கறவை குறையாமல் கறக்கூடிய ஒரு நல்ல ஒரு ப்ரீடு ஜெர்சிங்க. நல்ல ஒரு கன்றுக்குட்டி வாங்கினாலே இருபத்தஞ்சி முப்பதாயிரரூவா ரேட்டு வருங்க. இந்த ஜெர்சியில் ஹை குவாலிட்டி ப்ரீடில் ஹை குவாலிட்டி ஜெர்சிலாம் மாடு மாடு வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கை கறவைக்கு மிஷின் கறவைக்கு எல்லாமே மாடு தெளிவாக இருக்குங்க. மாடுன்னு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. மாடு கன்று ஈனா நாலு காம்பில் பால் வர்றதுக்கான கேரண்டி கொடுத்துருவோங்க. அப்படி பால் வரலைன்னா மாடை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பாஞ்சு டு பதினேழு லிட்டர் சாலிடாக கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்ல அழுத்தமான மாடுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டருங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. கூகுள் பேயில் ஐயாயிரம் பத்தாயிரம் டோக்கன் அட்வான்ஸ் பண்ணால் டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்து கிராஸுங்க. மாடு நல்லா ஜெய்சாண்டிக்கான மாடுங்க. நல்லா height weight, back weight, front weight, நல்லா முன்மடி பின்மடி தெளிவாக வருங்க. மாடு கண்ணுன்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மாடு கண்ணு என்ன ஒரு பதினேழு டு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா தோல் சுருக்கம் இருக்குதுங்க. நல்லா இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்தா மாடு நடக்க முடியாத அளவுக்கு மாடு நல்லா மடி வைக்கிங்க. நல்லா நாலு காம்பு நட்சத்திரம் மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. காம்பு டிஸ்டன்ஸ் தெளிவாக இருக்குதுங்க. அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க. நீங்கள் கை கறவைக்கோ மிஷின் கறவைக்கோ லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. லேடிஸ் பிடிச்சிக்கலாங்க. லேடிஸ் பால் கறந்துக்கலாங்க. எல்லா கரண்டியும் இந்த மாட்டுக்கிட்ட இருக்குதுங்க. பால் ஃபேட் எஸ்என்எஃப் பார்த்தீங்கன்னா எருமை பாலுக்கு ஈக்குவலான பால் குவாலிட்டி இந்த மாட்டுக்கிட்ட இருக்குங்க. ஒரு பதினேழு லிட்ரு கறந்தாலும் ஒரு இருபத்தஞ்சி லிட்ரு ஹெச்எஃப் மாடு கறக்கிற பால் இது ஒன்றா இருக்குங்க. மாடு அந்தளவுக்கு பால் குவாலிட்டி இருக்குங்க. டிப்போ கொடுத்தாலே நாற்பது ரூபா ரேட்டு வருங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.